மதுரை அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் ரத்து செய்யப்பட்டதற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வரவேற்பு தெரிவித்துள்ளார். அரிட்டாப்பட்டி பகுதியை பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் புராதன சின்னங்கள் பாதுகாப்பு மண்டலமாக தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக நடத்தப்பட்ட ஏலம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக நடுவண் அரசு அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலூர் பகுதி மக்களின் போராட்டத்தை தொடர்ந்து அவர்களின் உணர்வுகளை மதித்து நடுவண் அரசு எடுத்துள்ள இந்த முடிவு வரவேற்கத்தக்கது என அவர் கூறியுள்ளார். வேளாண் நிலங்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் எந்த திட்டத்தையும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு. அந்த அடிப்படையில்தான் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பகுதியில் 2015 ஏக்கரில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க தூத்துக்குடி பகுதியை சீரழித்த வேதாந்தா குழுமத்தின் ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு நடுவண் அரசு அனுமதி அளித்ததற்கு பாமக முதன் முதலில் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த திட்டத்திற்கு தொடக்கத்தில் ஆதரவாக இருந்த திமுக அரசு மக்களிடம் எதிர்ப்பு எழுந்தவுடன் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததையும் நான் அம்பலப்படுத்தினேன். கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி அங்கு நடைபெற்ற போராட்டத்திலும் நான் கலந்து கொண்டேன். அரிட்டாப்பட்டி பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதியாகும். அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் ஆகிய கிராமங்களில் இருக்கும் 193.215 ஹெக்டேர் பரப்பளவுள்ள பகுதிகளை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. 7 சிறிய குன்றுகள் இந்த தலத்துக்குள் அடங்குகின்றன. இவை 250 வகையான பறவைகளுக்கு வாழ்விடமாக உள்ளன. தனித்துவமிக்க இந்த மலைப்பரப்பு 72 ஏரிகள், 200 இயற்கை நீரூற்று குளங்களுக்கான ஆதாரமாக திகழ்கிறது. இப்பகுதியில் 2200 ஆண்டுகள் பழமையான தமிழி எழுத்து கல்வெட்டுகள், சமணர் படுகைகள் மற்றும் குடைவரை கோவில்கள் ஆகியவையும் உள்ளன. அரிட்டாப்பட்டியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை நடுவண் அரசு கைவிட்டிருப்பது சரியான நடவடிக்கை. அதே நேரத்தில் மேலூர் அரிட்டாப்பட்டி பகுதியை இனிவரும் காலங்களிலும் இத்தகைய திட்டங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அதற்காக அந்த பகுதியை மேலூர் பல்லுயிர் புராதன சின்னங்கள் பாதுகாப்பு மண்டலமாக தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும். அதற்கான சட்டத்தை தமிழக அரசு சட்டப்பேரவையில் கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டுமென அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.